உறவு ஐம்பத்தி ஒன்பது. அடுத்த நாளிலிருந்து திருமண ஏற்பாடுகள் வெகு விரைவாக செயல்பட ஆரம்பித்திருந்தது. அடுத்த நாள் காலை எழுந்தவுடனே அபிஷேக் அபையை முதலில் அழைத்துச் சென்றது மருத்துவமனைக்குத்தான். அங்கே சென்றவர்கள் கைக்கட்டை ஆராய்ந்து மீண்டும் புதிய கட்டை போட்டுக்கொண்ட பின்தான் தன் மாமனார் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அன்று இரவுதான் ஜெகனும் ஜீவிதாவின் ஊரிலிருந்து வருவதாக இருந்தது. அங்கே வேண்டியவர்களுக்கு அழைப்பை விடுத்துவிட்டு யார் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டும் புக் செய்துவிட்டு அவர்களுக்கு சென்னையில் புகழ்பெற்ற ஓட்டலில் தங்குவதற்கான இடத்தையும் அபிஷேக் மூலமாக ஏற்பாடு செய்து விட்டிருந்தார்கள். அடுத்த நாள் வந்தவுடன் தான் திருமணத்திற்கு வேண்டிய புடவையையும் நகையையும் எடுப்பதாக முடிவாகி இருந்தது. அதனால் சற்று நர்மதாவும் நந்தகோபாலும் வேண்டிய முக்கியமான உறவினர்களுக்கு பத்திரிகை வைக்க செல்வதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அன்று. அதை பற்றிய விஷயங்களை முதல் நாளில் பேசி தெளிவுபடுத்தி கொள்ள இருவரும் வீட்டிற்கு வரும்போது பெரியவர்கள் வெளியே சென்று விட்டிருந்தார்கள். உள்ளே அபிஷேக் நுழையும் போதே தந்தையை ஓடிச் சென்று கட்டிக்கொண்ட ஆருஷ், அப்பா, சித்திக்கும் சித்தப்பாவுக்கும் கல்யாணமா என்று ஆர்வமாக கேட்க, உனக்கு யார் சொன்னது என்று தன் மகனை தூக்கி கொண்டு அவனிடம் கேள்வி கேட்டுக்கொண்டு உள்ளே நுழைந்தான் அபிஷேக். அன்றும் அவர்கள் காலை உணவை முடித்து கொண்டுதான் வந்திருந்தனர். மருத்துவமனையில் அதிக நேரம் சென்று விட்டிருந்தது. வீட்டிற்குள் நுழையும் போதே பதினோரு மணியை தாண்டி விட்டிருந்தது. சற்று நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் ஆராதனா மீராவுடைய சிறு வயது புகைப்படங்கள், தன் மாமனார் மாமியாருடைய திருமண புகைப்படங்கள் என்று பார்த்து கொண்டு கதை பேசிக் கொண்டிருந்தனர். இதில் அபை மட்டும் அந்த திருமண புகைப்படங்களை ஆழ்ந்து நோக்கி கொண்டிருந்தான். அவன் இந்து முறை திருமணங்களுக்கு சென்றதே இல்லை என்றெல்லாம் கூற முடியாது. சென்றிருக்கிறான் தான். ஆனால் பெரும்பாலான அவனுடைய தோழர்கள் அனைவருமே கிறிஸ்துவர்களாகவே இருந்தனர். என்னதான் அவன் இந்து வழி திருமணங்களுக்கு சென்று வந்தாலும் அதை பார்த்து இருந்தாலும் சரியாக ஊன்றி கவனித்து அவதானித்ததில்லை. ஆனால் இன்று தன் மாமனார் மாமியாருடைய திருமண புகைப்படத்தை ஆழ்ந்து நோக்கி அதை உள்வாங்கிக் கொண்டிருந்தான். இரண்டு நாளாக கவனிக்கிறான். என்னதான் அவன் வீட்டிற்கு வந்திருந்தாலும் மீராவை அவனால் பார்க்க முடியவில்லை. இன்று மாமனார் மாமியாரும் வீட்டில் இல்லாத போதிலும் அவளை அவனால் பார்க்க முடியவில்லை. அவன் கண்களில் அலைப்பொருள்களை கவனித்த ஆராதனாவும் மீராவுடைய மீராவிடம் சென்று, அபை உன்னை ரொம்ப நேரமா எதிர்பார்க்கிறாரு, கொஞ்சம் வெளியே வந்துட்டு போயேன் என்று அழைக்க அவள் ஏனோ மாட்டேன் என்று மறுத்து விட்டாள். அதற்கு மேல் அவளை வற்புறுத்த ஆராதனாவால் முடியவில்லை. அபிஷேக்கும் அதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருந்தான். அங்கு நடக்கும் கண்ணாம்பூச்சி ஆட்டம் அவன் கண்களுக்கு தவறாமல் புலப்பட்டாலும் மீராவின் மன ஓட்டத்தை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் காதல் கொண்ட அபையால் ஏனோ அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திருமணமே நிச்சயமாகிவிட்ட பட்சத்தில் இவள் ஏன் தன்னை தவிர்க்கிறாள்? ஒருவேளை அவளுக்கு திருமணத்தில் முழுதாக சம்மதமில்லையோ என்று எண்ண தோன்றியது. சற்று நேரம் அந்த எண்ணத்தில் உழன்றவன் ஆராதனாவை நோக்கி, அண்ணி, மீராவுக்கு இந்த திருமணத்துல சம்மதம் இல்லையா? எல்லோரோட வற்புறுத்தல்னால தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா என்று கேட்டு வைக்க, அப்படி இல்லை அபை, அவளால் சரியா பேச முடியாததுனால என்கிட்டயும் சரியா பேச மாட்டேங்கிறா. அமைதியாக தான் இருக்கிறா. தத்தி தடுமாறி பேசுறதுனால பேசுறதுக்கு தயக்கம். எப்பயும் அமைதியாக இருக்கா. அப்படியெல்லாம் நீ எதையும் நினச்சிக்காத, நீ மனசை போட்டு குழப்பிக்காத என்று ஆராதனா அவனுக்கு சமாதானம் கூறினாள். அண்ணி பேச வேணாம், ஆனால் சாதாரணமாக வெளியே வரலாம் இல்லையா? ஏன் சாப்பாடு பரிமாற கூட வரலாம். எதுக்குமே வராமல் இருக்கிறது தான் எனக்கு ஏதோ போல இருக்கு என்று தன் மனதில் உள்ளதை மறைக்காமல் அவன் கூற, அபிஷேக் தான் நிலைமையை புரிந்து கொண்டு, அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அபை. நல்லா பேசிட்டு இருந்த பொண்ணு தத்தி தடுமாறி பேசுறது அவளுக்கும் கொஞ்சம் சங்கடமா இருக்கும் இல்லையா? உன்கிட்ட மட்டும் இல்லை, அவ என்கிட்டயும் பேசுறதில்ல, ஏன் ஆராதனா கிட்ட கூட பேசுறதில்ல அப்படின்னு ஆறுவே என்கிட்ட புலம்பிட்டு தான் இருந்தா என்று அவன் கூறி முடிக்க, சரி அபி, அப்ப நம்ம ஹோட்டலுக்கு கிளம்பலாம் சற்றென்று கூறிவிட்டான் அபை. அபிஷேக் மற்றும் ஆராதனாவிற்கு கூட சற்று சங்கடமாகிவிட்டது. அதன் பிறகு உணவை உட்கொண்டு விட்டு அவர்கள் தங்கள் ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தனர். ஹோட்டலுக்கு வந்தவன் லேப்டாப்பில் இந்த முறை திரு இந்து முறை திருமணங்களை போட்டு பார்த்து கொண்டிருந்தான். அபிஷேக் அடுத்தடுத்து செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை தன் தந்தையிடம் பகிர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டும் செய்து கொண்டிருந்தான். நேரில் சென்று முக்கியமானவர்களை மட்டுமே ஜெகன் அழைத்திருக்க, போனிலேயே சிலருக்கு அபிஷேக் திருமணத்திற்கு அழைத்து கொண்டிருந்தான். இங்கே வருபவர்கள் அவர்களுக்கு வேண்டிய இருப்பிடங்கள் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வது அபிஷேக்கின் முறையானது. எல்லாவற்றையும் கைபேசியிலும் மடிக்கணினியிலுமே அவன் இங்கிருந்தபடி செய்து கொண்டிருக்க, திருமண வைபோகங்களை பார்த்து கொண்டிருந்த அபைக்கு மீராவின் எண்ணங்கள் மேலோங்கி இருந்தது. இரண்டு நாட்களாக வீட்டிற்கு சென்றும் அவளை நேரில் பார்க்க முடியவில்லை. ஏன் அவளுடைய நிழல் உருவத்தை கூட பார்க்க முடியவில்லை. அவள் வீட்டில்தான் இருக்கிறாளா இல்லையா என்று கூட அவனுக்கு தெரியவே இல்லை. அபிஷேக் சொன்னதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தாலும் ஏனோ மனம் சினுங்கிக் கொண்டே இருந்தது. ஆனால் கற்பனை உலகில் தன் மனம் கவர்ந்த மீராவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவனின் எண்ண ஓட்டங்களை அபிஷேக்கின் பேச்சுக்கள் தொந்தரவு செய்து கொண்டே இருக்க, சலித்து கொண்டவன் எழுந்து சென்று அருகில் இருந்த தொலைக்காட்சி பெட்டியை உயிர் கொடுத்தான். அவன் உயிர்ப்பிக்கும் போதே அது செய்தி சேனலில் வந்து நிற்க, அவன் அடுத்த சேனலை மாற்ற அதில் ஒளிபரப்பப்பட்ட பாடல் அவனை அப்படியே தேக்கி நிறுத்தி இருந்தது. அது அவன் மனதின் என்ன ஓட்டங்களை வெளிப்படுத்துவதாக இருக்க அந்த பாடலை வைத்து ரசித்து அதை உள்வாங்கிக் கொண்டிருந்தான் அபய் பெர்னாண்டஸ். அந்த பாடலில் வந்த பாடல் வரிகள் அவன் கண்களிலிருந்து நீரை திரண்டு வெளியேற்ற வல்லதாய் இருந்தது. அவனின் இத்தனை மாத போராட்டங்களை அந்த பாடல் வெளிப்படுத்துவதாக இருந்தது. இதோ இப்பொழுது திருமணமே நிச்சயித்து விட்ட பின்னும் கூட இரண்டு நாட்களாக அவளை பார்க்க துடித்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் கண்களுக்கு புலப்படாமல் அவள் அவனை அலைக்கழித்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய தந்தையும் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டார். தாயும் தனக்காக பேசுகிறார். கண்டிப்பாக ஆராதனாவும் தனக்காக நிறையவே பேசியிருப்பாள் என்று அவனுக்கு தெரியும். இன்னும் என்னதான் வேண்டும் இவளுக்கு? பாடலில் பிஜிஎம் ஒலித்து கொண்டிருக்க அலைபேசியில் மும்முரமாக இருந்தவன் ஏதோ ஒரு யோசனையில் தன் தம்பியை திரும்பி பார்த்தான் அபிஷேக். அவன் பாடலை ஆழ்ந்து கண்களில் நீர் கோர்த்து இருப்பதை பார்த்தவன் கைபேசிக்கு விடுதலை கொடுத்து விட்டு தன் தம்பியில் அருகி விழுந்து அமர்ந்தான். அவன் தலையை தடவி கொடுத்து அவன் அருகிலேயே அமர்ந்தவனுக்கு தன் தம்பியின் மனநிலை நன்றாகவே புரிந்திருந்தது. அவன் காதல் திருமணம் செய்து கொண்டவன்தான். அவனின் காதலில் இருவரின் சம்மதமும் இருக்க அவர்கள் மனம் ஒருமித்து திருமணம் செய்து கொண்டு வாழ்கின்றனர். ஆனால் அபையின் திருமணம் ஒருதலை பட்சமாக இருக்க அதை எண்ணியே அவன் மனம் சுழன்று கொண்டிருப்பதை அபிஷேக்கால் உணர முடிந்திருந்தது. இரண்டு நாட்களாக வீட்டிற்கு செல்லும் போதெல்லாம் அபையின் கண்களில் இருந்த அலைப்புறுதல்களை அவனும் கவனித்துதான் இருந்தான். ஆனால் திருமணம் முடிவாகிவிட்ட பிறகு தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம் என்று அவன் அமைதி காத்தான். தன் தமையனின் தலை வருடலில் தன்னை மீட்டு கொண்டவன் கண்களிலிருந்து நீரை துடைத்துவிட்டு தன்னை சாதாரணமாக காட்டிக்கொள்ள விளைந்தான். அன்று மாலை பிளைட்டிலேயே ஜெகனும் ஜீவிதாவும் வந்துவிட அவர்களுக்கு என்று புக் செய்திருந்த அறையில் அவர்களை விட்டுவிட்டு அபயுடன் சேர்ந்து அபிஷேக்கும் ஓய்வெடுத்து கொண்டான். நர்மதாவும் நந்தகோபாலும் மீராவின் தாய்மாமன் வீட்டிற்கு முதலில் சென்றனர். அவர் விஷயம் கேள்விப்பட்டதும் சற்று கோபமாக பேசினார். பின்பு நர்மதா அவருக்கு புரிய வைத்துவிட அதன் பின் சற்று அடங்கி வாசித்து என்னமோ பண்ணுங்க என்று முடித்து கொண்டார். அதற்கு அடுத்து நந்தகோபாலின் அண்ணன் வீட்டில் பெரிய பிரளயமே ஏற்பட்டது. இந்த திருமணத்துக்கு நான் வரமாட்டேன் என்று ஆக்ரோஷமாக பேசிக் கொண்டிருந்தவரை சமாதானப்படுத்துவதற்கே போதும் போதும் என்று ஆகிவிட்டது. மீரா மருத்துவமனையில் தங்கியிருக்கும் போது அவர் கோபமாகத்தான் பேசியிருந்தார். இப்பொழுதும் வேற்று மதத்தில் தன் முதல் மகளின் மைத்துனனுக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூற, அப்படி என்ன நம்ம மதத்துல யாரும் இல்லாம போயிட்டாங்க? ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி பண்றதே நம்ம தப்புன்னு சொல்ற ஜாதியில பிறந்துட்டு இப்படி மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்றது சரியில்லடா தம்பி, உனக்கு என்ன கொஞ்சம் கூட அறிவு இல்லையா என்று ஏக கோபத்துக்கு அவர் திட்டிக் கொண்டே இருக்க வேறு வழி இல்லாமல் தலையை குனிந்தபடியே அமைதியாக அனைத்தையும் பெற்று கொண்டிருந்தார் நந்தகோபால்.
இதெல்லாம் நிகழும் என்று அவர் முன்பே அறிந்திருந்ததால் இப்போது அதை அனுபவித்துக் கொண்டிருந்தார். ஒரு வழியாக அங்கிருந்து சென்று ஏனைய மற்றவர்களுக்கு செல்ல, அதில் சில பேர்கள் அமைதியாக தங்களுக்குள் என்னவென்று பத்திரிகையை வாங்கிக் கொள்ள, சிலர் எதற்கு இப்படி திருமணம் செய்கிறீர்கள் என்று அவரிடமே கேள்வி எழுப்ப, அவர்களுக்கு எல்லாம் நர்மதா தான் பதில் கூறிக்கொண்டிருந்தார். அதில் ஒரு வீட்டில், நான் அப்பவே நினைச்சேன் இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கும் போதே ஏதாவது காதல் விவகாரமா தான் இருக்கும்னு, கடைசியில இப்ப பாத்தியா வெளியே வந்துருச்சு என்று கூற நந்தகோபாலும் நர்மதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் மனதில் இருப்பது தானே வெளியே வருகிறது. தங்களுக்கு பின்னாடி பேசியதை இப்பொழுது முன்பாக பேசுகிறார்கள், அவ்வளவுதான் என்ற ரீதியில் தான் பார்த்து கொண்டிருந்தனர். அன்று முழுவதும் ஏதேதோ மனப்போராட்டங்களில் சஞ்சலங்களிலும் அவர்கள் மனதில் இருந்தாலும் ஒரு வழியாக தேவையானவர்களுக்கு பத்திரிகை கொடுத்து முடித்துவிட்ட பிறகு வீடு வந்து சேரும்போது மணி இரவு ஒன்பதை தாண்டி விட்டிருந்தது. இருவரும் மிகவும் சோர்ந்து காணப்பட்டனர். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடனே ஆராதனா அபிஷேக் கூறிய அனைத்தையும் கூறி ஜெகன் ஜீவிதா வரவை சொல்லிவிட அடுத்த நாள் காலையிலேயே கிளம்புவது என்று முடிவு செய்யப்பட்டு உணவை உட்கொண்டு விட்டு உறங்கச் சென்றனர். அன்றைய நாளின் மனசஞ்சலங்கள் இருந்த போதும் அலைச்சலின் காரணமாக படுத்ததும் உறங்கிவிட்டிருந்தனர். அடுத்த நாள் அவர்கள் தங்களுக்குள் தேவையான ஒரு கால் டாக்ஸியை புக் செய்து அபிஷேக் சொன்ன கடைக்கு அவர்கள் வருவதற்கு முன்பாகவே சென்று அடைந்திருந்தனர். இப்போதும் ஆராதனா, நந்தகோபால், நர்மதா மட்டுமே இருக்க மீரா வரவில்லை. அபிஷேக் கேட்டதற்கு ஆருஷ வச்சுக்கிட்டு ட்ரெஸ் எடுக்க முடியாது இல்லையா, எங்களுடைய தேர்ந்தெடுக்க சொல்லிட்டா என்று கூறிவிட அபய் மிகவும் சோர்ந்து போனான். அவனுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லையா? தான் தான் அவளை மிக வம்படியாக திருமணம் செய்து கொள்கிறோமா என்று ஐயம் மேலோங்கியது. ஆனால் அதை மனதினுள் எண்ணிக்கொண்டானே தவிர வாயை விட்டு கேட்கவில்லை. திருமணத்திற்கு வேண்டிய அனைத்து புடவைகளையும் அங்கே எடுத்துக்கொண்டு அடுத்து அவர்கள் நகைக்கடைக்கு சென்று திருமணத்திற்கு வேண்டிய நகைகளையும் எடுத்தனர். தாலி, சரடு போன்ற பொருட்களை வாங்க ஜெகனே அனைத்திற்கும் பணம் செலுத்தினார். அபைக்கு எடுத்த உடைகள் அனைத்துமே முழுக்கை சட்டையாகவே இருந்தது. அதை நந்தகோபாலும் நர்மதாவும் கவனித்தாலும் ஒன்றும் கேட்கவில்லை. ஒரு வழியாக தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு அன்று வீடு வந்து சேரவே இரவு ஆகிவிட்டது. வீட்டின் உள்ளே நுழையும் போதே ஆருஷ் உறங்கி இருப்பதை கவனித்தான் அபிஷேக். அபை தந்தை தாயுடன் ஹோட்டலுக்கு நேராக சென்றுவிட அபிஷேக் மட்டும் வீட்டிற்கு வந்து அவர்களை விட்டுவிட்டு பின்பு ஹோட்டலுக்கு சென்றான்.